ஊத்துங்க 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 ஊத்துங்க. அங்க இருந்து அங்க இருந்து வீடியோ எடுங்க, அங்க இருந்து வீடியோ எடுங்க. அண்ணனை சேர்த்து எடுங்க.
கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு.
தமிழ்நாடு அரசியல் களத்தில் இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே செய்ய நினைக்காத ஒரு விடயத்தை அந்த சீமான் அவர்கள் இன்றைக்கு செஞ்சு முடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் கல் பனம்பாலுக்கு தடை விதித்து வச்சிருக்கிறது இந்த தமிழ்நாடு அரசு. அதை தடையை நாங்கள் உடைப்போம் அப்படின்னு சொல்லி வெறும் சொல்லால் மட்டும் இல்லாமல் செயலாலும் பனைமரம் ஏறக்கூடியவங்களை அச்சுறுத்துறீங்க, கைது பண்ணுறீங்கல்ல, நான் ஏறுறேன், முடிஞ்சால் கைது பண்ணிப்பாரு, என்னை தடுத்துப்பாரு, நானே பனைமரம் ஏறுவேன், நானே இறக்கிறேன் பாரு அப்படின்னு ஆனால் சீமான் அவர்களே பனைமரம் ஏறி இன்றைக்கு கல்லை இறக்கி குடித்து அது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இன்றைக்கு வெற்றி பெற வைத்திருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். என்னங்க இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். உண்மையிலேயே பனைமரம் ஏறுவது ஏதோ இழிவான தொழில் போல அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு இங்கே திராவிட கும்பல் உருவாக்குது. படிச்சு கிடிச்சு நம்ம எல்லாம் கலெக்டர் ஆகணும், நம்ம போய் பனைமரம் ஏறிட்டு இருக்கலாமா? ஏன் ஏறக்கூடாதா? நம்முடைய வாழ்வியல் எங்கே இருக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்முடைய பூர்வீகம் எங்கேருந்து வந்ததுங்கிறத புரிஞ்சுக்கணும். முதல்ல பனைமரம் ஏறுவதற்கு முதல்ல ஒரு உடல் வலிமை வேணும், வலு வேணும், அதுக்கான பயிற்சி வேணும், பல விஷயங்கள் இருக்குது. அப்போ இது எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய வேலையை தேசிய மரம் என்று சொல்லிக்கிறாங்க, நம்முடைய தேசிய மரம்னு கொண்டாடிக்கிறாங்க, எல்லாம் படிக்கிறாங்க. ஆனால் அந்த மரத்திலிருந்து வரக்கூடிய கல்லிற்கு மட்டும் ஏன் தடை செய்து வைத்திருக்கிறார்கள்? பக்கத்து மாநிலத்திலலாம் அனுமதி இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் தடை அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குல்ல. இதை பற்றி கொஞ்சம் இன்னும் விரிவாக பேச வேண்டியிருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் இன்றைக்கு பனைமரம் ஏறினதை எப்படி பார்க்கலாம்? உண்மையில் நல்லா பதற பதறிட்டேங்க, பொய் சொல்லக்கூடாது, உண்மையாகவே பதறிட்டேன். நேற்று முழுவதும் என்னுடைய நண்பர்கள்ட்ட பல பேர்கிட்ட பேசிட்டு இருக்க கூட சொன்னேன், ஐயோ நாளைக்கு அண்ணன் என்ன செய்ய போறான்னு தெரியலையே அப்படின்னு உண்மையில நான் மனம் விட்டு பேசுறதெல்லாம் இருக்குது. அதை கொஞ்சம் இங்கே மனம் விட்டு பேசலான்றக்காண்டி தான் இந்த பதிவுங்க. பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஆனால் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி நானே கல் இருக்க போறேன் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை அறிவித்து விட்டார். இதை பார்த்தோன்னே தான் அண்ணன் பனைமரம் ஏறுறாங்களா? ஏன்னா தென்னை மரம் கூட இப்பெல்லாம் குட்டி குட்டி பனைமரம் தென்னை மரம்லாம் வந்துருச்சு. இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சும்மா ஒரு ஆறு அடி ஆறு அடி ஏழு அடிக்கெல்லாம் தென்னை மரங்கள் வந்து மரபணு மாற்றப்பட்டு ரொம்ப கிட்டக்க இருக்கக்கூடிய தென்னை மரங்கள்லாம் வந்துருச்சு. அப்புறம் நம்ம நின்றுக்கிட்டே நாளாக நின்றுட்டு வெட்டிடலாம், ஏன் உயர்ந்தா இருக்கும். நான் நானும் நின்றுட்டு பறிக்கிற அளவுக்கு, தேங்காய் பிடுங்குற அளவுக்கு, இளநீ பிடுங்குற அளவுக்கு தான் தென்னை மரங்கள் இருக்குது. ஆனால் பனை மரங்கள் அப்படி கிடையாது. அதோடைய குறைஞ்சபட்ச உயரமே பெரிய உயரமாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது அது முன்னாடி கருக்கு இருக்கும். அது பெருசாக வளர்றதுக்கு முன்பாக கருக்குகளாக இருக்கும். அதெல்லாம் உதிர்ந்து தான் அப்புறம் நல்லா நீண்ட மரமாக வளரும் பனைமரம். அப்போது பனைமரம் ஏறுவது சாதாரண விடயம் இல்லை. ஏறுனா உங்களுக்கு தெரியும், சும்மா நினச்சிடலாம் பனைமரம் தானே அப்படின்னு நினச்சிடலாம். அதில் ஏறுவது எவ்வளோ கடினம் என்று ஏறக்கூடியவர்களுக்கு தெரியும். நான்லாம் ஏறி பல தடவை ஏறி நெஞ்சுலாம் புண்ணாக்கி நெஞ்செல்லாம் அரைச்சி காலில் ஸ்லா ஸ்லாம்பு ஏறி அது மாதிரி பல தடவை கஷ்டப்பட்டிருக்கேன். இன்றைக்கி என்னை போய் ஏற சொன்னா கூட சத்தியமாக கஷ்டம். ஏன்னா இன்றைக்கான அந்த பயிற்சி எதுவுமே இல்லை. ஒரு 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 அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான்லாம் பனைமரம் ஏறிட்டு இருந்தேன். நான் ஏறுவேன். கிரிக்கெட் விளாடும்போது பசங்களாம் சேர்ந்து கிரிக்கெட் விளாடுவோம். அப்போ வந்து பந்து போயிட்டு பனைமரத்தை சொருவிக்கிறோம். நான் தான் ஏறி எடுப்பேன். அப்போ இந்த மாதிரியான சுவாரஸ்யங்கள்லாம் இருக்குது. அப்போ ஏறும்போது தான் தெரியும் ஸ்லாம்பு கிழிக்கும், மட்டை அறுக்கும், அவ்வளோ கஷ்டம். தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் அது வலுவலுன்னு இருக்கும். அது வந்து கொஞ்சம் கிரிப்பாக பிடிச்சா ஏறிடலாம். ஆனால் பனைமரம் இருக்குல்ல அப்படி கிடையாது. அது கிரிப் இருக்கும், ஆனால் ஸ்லாம்பு அதே போல் குச்சி குச்சியாக நீட்டி நிற்கும். கொஞ்சம் இப்படி இப்படி தேய்ச்சிங்கன்னு வச்சுங்களேன், உள்ளே ஏறிடும், கைக்குள்ளே காலுக்குள்ளே எல்லா இடத்துலையும் ஏறிடும், கிராச் ஆகி விட்டுரும். நீங்கள் தென்னை மரத்தில் கூட ஏறிட்டு ஏதோ ஒரு காயம் இல்லாமல் இறங்கிடலாம். ஆனால் பனை மரத்தில் ஏறிட்டு காயம் இல்லாமல் இறங்க முடியாது. அப்போ அதுக்கு ச தகுந்த ஒரு ஒரு பயிற்சி வேணும். அப்போ இப்படிலாம் நம்ம பனைமரத்தை பனைமரம் ஏறுறதுனா எவ்வளோ ரிஸ்க்கான விஷயம் அப்படிங்கிறது, எவ்வளோ கடினமான விடயம்ங்கிறது நமக்கு தெரியும். அப்படிங்கும்போது அண்ணன் என்னடா போராட்டத்தை அறிவிச்சிட்டாரு, அண்ணன் ஏற போறேன்னு சொல்றாங்களே என்னது அப்படின்னு நமக்குலாம் உண்மையிலேயே பதட்டமாயிருச்சு. ஏன்னா பழைய சீமான் இன்னைக்கு இல்லை சீமான் கிடையாது. அண்ணனுக்கு இன்னைக்கு வயசாயிருச்சு. ஆனால் வந்து பயிற்சி பயிற்சி இல்லைல்ல. அப்படிங்கும்போது அண்ணன் ஏறினாங்கன்னா அண்ணனுக்கு காயங்கள் ஏற்படும். அவர் ஏறிடுவார்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அண்ணன் ஊர் தான் நம்மளும், அண்ணன் அரணியூர் நம்ம பக்கத்தில். அண்ணனுடைய பள்ளி நண்பர்கள்லாம் என்னுடைய சொந்தக்காரங்க தான், பெரியப்பா தான். அப்போ வந்து அண்ணனோட பள்ளி நண்பர்களாக இருக்கக்கூடிய அவங்க பெரியப்பா அவங்கள்ட்ட விசாரிக்கும் போது என்ன பெரியப்பா அந்த மாதிரி அண்ணன் ஏறி இருக்காப்லையா மரத்துலலாம் அப்படின்னு கேட்கும்போது, ஏ சின்ன வயசுல அவர் தான்ப்பா எங்கெல்லாம் கூட்டி போய் பணம் காட்டுக்கிட்டு அவர் தான் ஏறி எல்லாமே பிடிங்கி தருவாப்புல, நீ வேற அதெல்லாம் நல்லா ஏறுவாப்புல பணம் மரம் அப்படிங்கிறாங்க. ஊருக்காரங்கிட்ட கேட்டால், ஏ அவர் பிச்சை எடுப்பாப்புலப்பா. அதாவது ஊரில் இருக்கக்கூடிய பசங்களாம் அண்ணன் சீமான் அவர்கள் இளவட்ட வயசில் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய இளவட்ட பசங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இவர் தான் போவாராம் அருவா எடுத்துக்கிட்டு, வாங்கடா போவோம் அப்படின்னு நொங்கு வெட்டுறதா இருக்கட்டும், கல் இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இவ அண்ணன் தான் போயிட்டு வருவாப்லையா. அன்னைக்கே தலைமை ஒரு ஒரு தலைவர் மாதிரி தெரிஞ்சிருக்காரு, ஏரியாக்குள்ள ஒரு கேங் லீடர் மாதிரி தெரிஞ்சிருக்காரு அண்ணன். அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் சின்ன வயசுல பணம் வர ஏறுவாப்புல இறங்குவாப்புல. சரி, அன்னைக்கு உடல் வாகு, கிராம பகுதி வளர்ந்தது எல்லாம் ஓகே. இன்னைக்கு எப்படா ஏறுவாரு அப்படிங்கிற அந்த அந்த பயம், அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஐயோ என்னடா சரிங்கிற மாதிரியான ஒரு ஒரு சனலம் நமக்கு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு காலையில் பார்த்தோம்னா கொஞ்சம் அப்பாடான்னு ஆயிடுச்சு. ஏன்னா பனை மரத்தில் அந்த கட்டை கட்டி வச்சுருந்தாங்க.
ஏறுவதற்காக அந்த கட்டை கட்டி வச்சிருந்தாங்க. அப்போ அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் சிரமம் இருக்காது, கஷ்டப்பட்டா கஷ்டப்படாமல் கொஞ்சம் இப்படி ஏற்ற இறக்கமாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடாது, அது அதுக்கான ஒரு சில வேலைகளை பார்த்து வச்சிருந்தாங்க. அந்த விடயத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே நாம் தமிழ் கட்சியுடைய உறவுகள் அனைவருக்கும், அங்கே இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த உறவுகளுக்கு வாழ்த்துக்கள். அண்ணன் சொல்லியிருப்பாருங்க, சத்தியமாக சொல்லக்கூடிய ஆள் அவரு. என்ன சொல்லுவார் தெரியுமா, எதுக்குடா கட்ட வச்சிருக்கேன், நான் ஏறாண்டா சும்மா பாரு அப்படிப்பட்ட ஆள். அண்ணனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீங்கள் வந்து அண்ணே இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், என்னடா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் இப்படி தான்டா பண்ணுவேன் அப்படிம்பாரு. புரியுதா உங்களுக்கு? அப்படிப்பட்ட ஆள் இருந்தாலும் பரவாயில்ல, இது மாதிரி கட்டி கட்டி கட்ட கட்ட வச்சு எளிமையாக போயிட்டு வர மாதிரி ஓட்டியிருந்தாங்க. உண்மையிலே மகிழ்ச்சி. இதை வந்து நகைப்புக்கு உள்ளாக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. திராவிட கும்பல் நகைப்புக்கு உள்ளாக்கும். என்ன செய்யணும்னா, கட்டை கட்டி தானே ஏறினாரு, சும்மா ஏறினாரு. டேய் விளக்கண்ணையில பதனியை குடிச்சிட்டு அந்த பதனியில சக்கரை போட்டிருக்காங்க கிட்ட உங்க தலைவரோட நிலைமை எந்த எந்த இடத்துக்கு இருக்குங்கிறத பார்த்து புரிந்து கொண்டு இங்கே வந்து விமர்சிக்கணும். புரிகிறதா? எளிய மக்களுடைய வாழ்வியலில் ஒரு தடையை போட்டு வச்சிருக்கீங்க, அந்த தடையை உடைக்க பாறான்னு அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் வந்து நிற்கிறாரு. சும்மா கிடையாது. எந்த கட்சி தலைவரும் இது மாதிரி வந்து நிற்க மாட்டாங்க, பணமெல்லாம் ஏற மாட்டாங்க. அவருக்கு தேவையா? செய்கிறார்ல. மக்களுக்கான தலைவனாக அண்ணன் சீமான் அவர்கள் வளர்ந்துட்டு இருக்காரு. இந்த கல் இருக்கக்கூடிய விஷயத்தில் தடை எந்த அளவுக்கு இருக்குனாங்க, ஒரு அஞ்சு முட்டிப்பானை கட்டி வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பனைமரத்தில் கல் இறப்பதற்காக, பதனி இறக்குவதற்காக கூட kallu தானே இறங்கினா சிக்கல், பதனி விற்பனை செய்வதற்காக முட்டிப்பானை கட்டி வச்சிருந்தாலும் காவல்துறை போயிட்டு என்ன பண்ணுறதா கல்லை விட்டு அடித்து உடச்சி விட்டுருது. இந்த கவட்டா வீல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அடித்து அதில் ஓட்டையை போட்டு விட்டுருது. இப்போ இதில் கட்டினாலும் அதே ஏறி உடைக்கிறது. இந்த மாதிரி வேலையெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இப்படி கிராமப்புறங்களில் குறிப்பாக எங்கள் பகுதியிலலாம் செய்கிறாங்க, இந்த மாதிரி உடைக்கக்கூடிய காவல்துறை அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு பேரறிவிப்பு செய்து கல்லை ஏறி இறக்கிட்டு வந்துட்டாங்க, எடுத்து குடிச்சிட்டாங்க, எல்லாரும் மறுபடியும் லைவ் டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு, எல்லாரும் வச்சிருக்காங்க பதிவுகளை. இதெல்லாம் பண்ணிட்டார்ல, இப்போ உடைக்க வேண்டியதானே காவல்துறை? அப்போ அரசியல் வலிமை இருந்துச்சுன்னா ஒரு பெரிய தலைவர் செய்தால் வாய் திறக்க மாட்டீங்க. ஆனால் எளிய மக்கள் செய்தால் நீங்கள் செய்வீங்கன்னா அப்போ எளிய மக்களை மீது தான் உங்களுடைய அதிகாரத்தை காட்டுவீங்களா? ஆனால் சீமான் அவர்கள் நெருங்க முடியல, நெருங்கி பாருங்களேன். இனிமேல் நம்முடைய பனையேறி சொந்தங்கள்லாம் என்ன என்ன செய்யணும்னா, சீமான் மரம் ஏறினாரே, சீமான் மரம் ஏறி கல் இறக்குனாரே, அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தேன் காவல்துறை? காவல்துறை பாதுகாப்பு கொடுத்து கொண்டு இருந்தீர்கள். அன்னைக்கு அங்கே மட்டும் பாதுகாப்பு கொடுக்குறீங்க, எங் நாங்கள் ஏறினா மட்டும் எங்களை நெருக்கடிக்கு உள்ளாக்குறீங்க, எங்கள் முட்டிப்பானையை உடச்சி விட்றீங்க, எங்களை கைது பண்ணுறீங்க, ஃபைனை போடுறீங்களே ஏன் அப்படிங்கிற கேள்வியை பனையாரி சொந்தங்கள் நீங்கள் காவல்துறையை பார்த்து உங்களை கைது செய்ய வந்தாலோ உங்களுக்கு நெருக்கடிக்கு உள்ளாக்குனாலோ நீங்கள் கேட்க வேண்டும். சரிதானே? பார்க்கணும்ல. நீங்கள் அடிப்படையில் நீங்கள் யோசிச்சு பார்க்கணுங்க. பக்கத்து மாநிலத்தில் தென்னங்கள் இருக்கிறாங்க, கேரளாவில், இங்கே உட்பட கேரளாவில் கூட இருக்கிறாங்க. கேரளாவில் தென்னங்களுக்கான கடைகள் இருக்குது, பணங்களுக்கான கடைகள் இருக்குது. கேரளாவில் அனுமதி இருக்கக்கூடிய அதுக்கு இங்கே ஏன் தடை செய்கிறாங்க? சரி, இது மது போதை என்றால் இது வந்து போதையை கொடுக்குது அப்படி இப்படின்னா கிக்கு இருக்கானா? இருக்காமா. இது கிக்கை கொடுக்குது, மது போதையாக இருக்கிறது என்றால் நீங்கள் டாஸ்மார்க் விற்கக்கூடியது என்ன?
அப்போ அது போதை தராதா? அப்போ அதை முதல்ல தடை பண்ணுங்க. ஒரே ஒரு கேள்வி தான், kallu விற்பனைக்கு கூடாதுங்கிறீங்களா? அப்போ அதையும் விற்பனை கூடாது. ஏன்னா இது போதைங்கிறதுனால தானே விற்பனை கூடாதுங்கிறீங்க. அப்போ அதையும் அதுவும் போதை தானே. அது ரகரகமாக பல பிராண்ட் வச்சுருக்கீங்க, தடையை போடுங்க. அதுக்கும் டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். அப்போ நீங்கள் விற்கும் போது விவசாயிகள் இருக்கக்கூடிய கல்லுக்கு ஏன் தடை அப்படிங்கிற கேள்வியை நாம் அனைவரும் எழுப்ப வேண்டும். அப்போ உண்மையிலேயே சிறப்பான ஒரு நிகழ்வை அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுத்திருக்காங்க. பனை ஏறுவதே வந்து சிறுமையாக நினைக்கக்கூடிய பலருக்கு வந்து ஒரு உத்வேகமாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நம்முடைய பாரம்பரியத்தை நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத தூக்கி பிடிப்பதற்கான ஒரு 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 தூண்டுகோலாக இந்த விடயம்ங்கிறது இருக்குங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத உறவுகளை கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அந்த சீமான் அவர்களுக்கு நீங்கள் பார்த்த நான் கால் கை பல இடங்களில் சிராய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்களுக்கு நம்ம தமிழ் சமூகம் இந்த இடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். எங்கள் அண்ணன் தான் இருந்தாலும் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், நம்மளாம் நன்றி கடன்பட்டிருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு தலைவனை நாம் தொடர்ச்சியாக வீழ்த்தி கொண்டே இருந்தால் வேற எப்படிப்பட்ட தலைவன் நமக்கு வந்து நிற்பான் சொல்லுங்க? நம்மளோடு நம்மளாக நின்று நம்ம அனை நமக்கு அத்தனைக்குமாக நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்தினால் நம் நம்ம நம்ம யாரை வெற்றி வெற்றி வைக்க போகிறோம், வெற்றி பெற வைக்க போகிறோங்கிறத பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழர்கள் அனைவரும் சிந்தித்து செல்ல வேண்டிய நேரம், சிந்தித்து வாக்கு செலுத்த வேண்டிய நேரம். பார்க்கலாம் உறவுகளே, மீண்டும் ஒரு காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
சீமான் தம்பிகள் மீட்டெடுப்போம், பிரபாகரன் பிள்ளைகள் மீட்டெடுப்போம். கள் எங்கள் உணவு, கள் எங்கள் உரிமை.